Good morning friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று TNPSC நிறைய இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் வந்துருந்துச்சு, ஓகேங்களா? அதை பற்றின ஒரு ஓவரால் வியூ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்னென்னா, நமக்கு TNPSC யில் இந்த நியூ செக்ரட்டரி, ஓகேங்களா, கோபால் சுந்தர்ராஜ் ஐஏஎஸ், ஓகேங்களா, இந்த சார் வந்த அப்புறம் செக்ரட்டரியாக வந்த அப்புறம் நிறைய ரிஃபார்ம்ஸ் நடந்திருக்கு. அதில் முக்கியமாக ஒன்று கவனிக்கத்தக்கது என்னென்னா, நமக்கு மந்த்லி மந்த்லி அவங்க என்ன ப்ராக்ரஸ் பண்ணுறாங்கன்ற ரிப்போர்ட் வருது, ஓகேங்களா? நமக்கு முன்னாடிலாம் வந்து ஆனுவல் ரிப்போர்ட் விடுவாங்க, TNPSC அந்த வருஷத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இப்போ வந்து அந்த ஒரு ஒரு மாதத்துக்கும் விட்டுறாங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து ரிசல்ட் ப்ராசஸ் மற்ற எல்லாமே வந்து ஸ்பீடப் பண்ணுறாங்க பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அண்ட் வந்து எல்லா ப்ராசஸுமே ஓவராலாக நமக்கு தெரிஞ்சிருக்கு, ஓகேங்களா? இவ்வளோ நாள் எப்படி இருந்துச்சு, இந்த நியூ செக்ரட்டரி வந்த அப்புறம் இந்த ஜனவரிக்கு அப்புறம் எப்படி இருக்குன்றது நமக்கு எல்லாருமே தெரியுது. எல்லா ப்ராசஸுமே ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ரிசல்ட் வராமல் இருந்தது எல்லாத்துக்குமே டக்கு டக்குன்னு முடிச்சு ரிசல்ட் விட்றாங்க. அப்புறம் எல்லா ப்ராசஸும் ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க. அதனால் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக படிக்கலாம், ஓகேங்களா? அடுத்து எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. இவருக்கு இவங்க இவங்க பேசி இவங்க பீரியட் இருக்கிறப்பவே நம்ம அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கணும், ஓகேங்களா? அதுக்காக சொல்கிறேன், படிக்கிறவங்க கொஞ்சம் கீனாக படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு அதில் என்னென்னா மந்த்லி ரிப்போர்ட், ஓகேங்களா? இந்த மாதத்தில் நமக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் வந்து நமக்கு போஸ்டிங் கொடுத்துருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. எந்த டேட்லனா பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, ஓகேங்களா? இதான் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இந்த ப்ரெஸ் ரிலீஸ், ஓகேங்களா? தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் எண் மூணு தேர்வாணைய சாலை சென்னை ஆறு லட்சத்தி மூணு செய்தி வெளியீடு, ஓகேங்களா? தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் பல்வேறு துறைகளில் காலி பணியிடங்களை நிரப்ப முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு நபர்கள் தேர்வு, ஓகேங்களா? தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் கடந்த பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான காலத்தில் இளநிலை வரைதொழில் அலுவலர் நெடுஞ்சாலைத்துறை பதவிக்கு இரநூத்தி பத்தொம்போது நபர்களும், ஒருங்கிணைந்த குடிமைப்பணி தேர்வு குரூப் டூ எக்ஸாம்ஸ் இருக்குல்ல, இதில் வந்து இப்போ ஓடி போஸ்ட் போட்டிருந்தாங்க, ஓகேங்களா? அதில் பணிகளில் அடங்கிய இளநிலை வேலை வாய்ப்பு அலுவலர், நன்னடத்தை அலுவலர், உதவி ஆய்வாளர், சார் பதிவாளர் நிலை ரெண்டு, சிறப்பு உதவியாளர், தனிப்பிரிவு உதவி உதவியாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கு நூற்றி பன்னெண்டு நபர்களும், இளநிலை அறிவியல் அலுவலர், ஓகேங்களா, தடவியல் துறை பதவிக்கு இருபத்தி ஒன்பது நபர்களும் மற்றும் பல்வேறு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப மொத்தம் முன்னூற்றி தொண்ணூற்றி நாலு நபர்கள் தேர்வு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். கோபால சுந்தர்ராஜ் இந்திய ஆட்சிப்பணி, ஓகேங்களா, செயலாளர், ஓகேங்களா? இவங்க வந்த அப்புறம் நிறையவே ரிஃபார்ம்ஸ் நடந்திருக்கு. அண்ட் இது இல்லாமல் வந்து நமக்கு குரூப் ஒன்க்கான ரிசல்ட்ஸ் வந்து நமக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? குரூப் ஒன்னுக்கு இன்டர்வியூ டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மெயின்ஸ் எக்ஸாமுக்கு எக்ஸாம் எக்ஸாம் ரிசல்ட் விட்டு அதுக்கான இன்டர்வியூ டேட் என்னைக்குன்னா நமக்கு மார்ச் இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு மூணு நாள் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து குரூப் டூ மெயின்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதியிருந்தாங்களே அதோட இன்டர்வியூ போஸ்ட் எல்லாமே வந்து நமக்கு கவுன்சிலிங் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? இன்னும் சில வேகன்சிஸ் வந்து நமக்கு ஃபில் ஆகாமல் இருக்குது. ஓகேங்களா? அந்த வேகன்சி வந்து நமக்கு அடுத்த வருஷத்துக்கு கேரி ஃபார்வர்ட் வேகன்சியாக தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஓகேங்களா? அண்ட் வந்து இந்த நான் ஓடி லிஸ்ட்டை பொறுத்தவரையிலும் நமக்கு இன்னும் என்ன இப்போ எப்போ வேணால் வரலாம். ஓகேங்களா? இன்றைக்கே விட்டாலும் வரலாம், இல்லை மோஸ்ட்லி மண்டே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அந்த லிஸ்ட் வந்தோடனே நான் ஓடிபியோட ப்ராசஸ், அதோட கவுன்சிலிங், அது மற்ற டீட்டெயில் எல்லாமே வந்து நமக்கு அடுத்தடுத்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? இது பாருங்கள். முக்கியமாக வந்து என்ன ஒன்று நீங்கள் கவனிக்கணும்னா, எது T N P S C வந்து எக்ஸாம் ப்ராசஸ் வந்து ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க. நமக்கு முன்னாடி மாதிரி வந்து ஒரு example last group two group ஒன்ல வந்து பார்த்தோம்னா நமக்கு ப்ரிலிம்ஸ் ஒரு வருஷம், மெயின்ஸ்க்கு ஒரு வருஷம், அந்த மாதிரி ரெண்டு மூணு வருஷம் ஆக்கிட்டு போனாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஓகேங்களா? எல்லா எக்ஸாமோட ப்ராசஸ் ஸ்பீடப் ஆயிருக்காங்க. அது இந்த நியூ செக்ரட்டரி வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாகவே இது பண்ணுறாங்க. ஓகேங்களா? டெய்லி வந்து டென் லெவன் அது போலவெல்லாம் நைட்டு பார்த்து பதினோரு மணி வரலாம் வந்து வேலை பார்க்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எல்லா ப்ராசஸும் நமக்கு ஸ்பீடாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நமக்கு ஆனுவல் பிளானரில் போடுற டேட்டை வந்து கொஞ்சம் த- கொஞ்சம் தான் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? ரொம்ப தள்ளி போகாத. அதனால உங்கள் ப்ரிப்பரேஷனை நீங்கள் ப்ராப்பராக பிளான் பண்ணி சேனல் பண்ணி கொண்டு போயிடும். ஓகேங்களா? இதுதான். சரிங்களா? நான் ஓட்டியை பொறுத்தவரை நமக்கு எப்போ வேணால் வரலாம். ஓகேங்களா? ஓட்டியோட இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் ஓட்டி ரேங்க் லிஸ்ட் விட்டுட்டு நமக்கு அடுத்தடுத்து ப்ராசஸ் பண்ணி விடுவாங்க. இன்னைக்கு ஆர் மண்டே மோஸ்ட்லி வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? சரி, okay friends, thank you. Keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.